ஹாய் மக்களே, யாராவது திருப்பூர் சரௌண்டிங்குள்ளே லோ பட்ஜெட்டில் வீடு தேடிட்டு இருக்கீங்கன்னா இது உங்களுக்கான பதிவு தான். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். திருப்பூர் காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோட்லேருந்து ஹவுஸ் யூனிட், ஹவுஸ் யூனிட்லேருந்து ரங்கம்பாளையங்க. ரங்கம்பாளையத்தில் கரெக்டாக ஒரு 600 மீட்டருக்குள்ளே ஏரியாக்குள்ளே வந்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300-400 வீடுக்கு இருக்குங்க. சரௌண்டிங்கில் கார்னர் சைட்டாக இருக்குங்க. சைட்டு சூப்பராக இருக்குங்க. 1.75 சென்ட்டில் ஸ்கொயர் ஃபீட் ஆயிருக்குங்க. 756 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் பண்ணியிருக்கிறாங்க. நீட்டாக இருக்குங்க. 8 வருஷம் பில்டிங்கு நீட்டாக வச்சுருக்காங்க. போர் மட்டும் கிடையாதுங்க. நல்ல தண்ணி டேங்க்லேருந்து தண்ணி வந்துருங்களாமா. தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்குமே நீட்டாக தான் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குங்க பில்டிங். இப்போ ரீசெண்டாக ஒரு 2 பெட்ரூம் கட்டியிருக்காங்க கீழே. நீட்டாக வச்சுருக்காங்க. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஒரு 3 ஃபேமிலிக்கு ஏற்ற வீடு தாங்க இது. ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கீங்க, எனக்கு இந்த லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான வீடு. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். 4 பாத்ரூம் வந்துடுது, 4 பெட்ரூம் வந்துடுதுங்க, 3 கிச்சன் வந்துடுது, 3 ஹால் வந்துடுதுங்க. சைட்டு வந்து வடக்கு பார்த்த சைட்டுங்க. மேற்கு பார்த்த வீடு, வடக்கு பார்த்த சைட்டு. நல்லா இருக்குங்க. மேலே கம்பெனி போட்டிருக்காங்க. இந்த பக்கம் ஒரு ரூம் இருக்குங்க. நீட்டாக இருக்குங்க வீடு. நம்ம எடுத்தோம்னா ஒரு கதவு அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செய்ய வேண்டியது இருக்குது மேலே ரூமுக்கு மட்டும். கீழே அதே மாதிரி தான் பில்டிங், புது பில்டிங் கட்டியிருக்கனால அதுக்கும் கதவு அந்த மாதிரி கட்டணும். மற்றபடி பாத்ரூமுக்கு எல்லாத்துக்குமே ப்ராப்பராக வச்சுருக்காங்க. டைல்ஸ் போட்டிருக்காங்க. மேலே மட்டும் சிமெண்ட் சீட் போட்டிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க வீடு. இங்கே ஒரு கிச்சன் வந்துடுங்க மேலே. எல்லாம் சின்ன சின்ன பெட்ரூம்ஸ் தான். ஆனால் ஒரு 3 ஜாயின்ட் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி வீடு தாங்க. நல்லா இருக்குது. அது போக இதில் இன்னொரு இது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு 1.5 சென்ட் இடம் வந்து ஃப்ரீயாகவே வந்துடுங்க. இது கடைசி சைட்னால சைட்டுக்கு அந்த பக்கமும் வேலி போட்டாங்க, இந்த பக்கமும் வேலி போட்டாங்க. நம்ம மிச்சம் இருக்கிற சைட் எல்லாமே நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் தான் சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து நம்ம பட்டால சிட்டால எதுலேயுமே சேராது. அது உங்களுடைய இடத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதை புழங்கிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. நான் உங்களுக்கு அந்த இடத்தையும் காமிக்கிறேன். பாத்ரூமுங்க, பாத்ரூமுக்கு கதவு வச்சா போதும். எல்லாம் அப்படி எப்படி வச்சுருக்காங்க. எடுத்து சின்னதாக ஒரு ரெனோவேட் பண்ணால் போதுங்க. பில்டிங் சூப்பராக இருக்கும். ஒரு பெயிண்டிங் பண்ணி சின்னதாக ஒரு ரெனோவேட் இல்லாத கதவுக்கு மட்டும் கதவு வச்சு நீட்டாக வச்சுருந்தா போதும். ஆனால் நல்லா இருக்குங்க வீடு. பார்க்குறதுக்கு ஒரு லட்சணமாக இருக்குது, நல்லா இருக்குது. ஸ்டேர் கேஸில் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. நம்ம ஸ்டேர் கேஸ் இந்த பக்கம் பிடிக்கலாட்டி நம்ம இந்த பக்கம் ஏறி வர மாதிரி வச்சுக்கலாம். அந்த பக்கம் வாஸ்துபடி நல்லா இல்லாட்டி இந்த சைடு வைக்கிற மாதிரி வச்சுக்கலாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்த இடத்த காமிக்கிற மாதிரிங்க. இதெல்லாம் வீடு சரௌண்டிங் சுற்றியும் மோட்டர் இருக்குது, எல்லாமே இருக்குது, தண்ணி தொட்டி இருக்குங்க. இதோ இந்த இடம் தாங்க. இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 1.5 சென்ட்டுங்க. இதுக்குள்ளே நம்ம வந்து நம்ம புழங்கிக்கலாம். நம்ம புழங்கிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த இடம் இருக்குங்க. யாருமே புழங்கவும் முடியாது, யாரும் வந்து கேட்கவும் முடியாதுங்களாமா. அந்த பக்கமும் வேலி போட்டாங்க, இந்த பக்கமும் வேலி போட்டாங்க. இது ஃபுல்லாமே அவங்க புழங்கிட்டு இருக்காங்க. 1.75 சென்ட் இல்லாமல் இந்த 1.5 சென்ட் இடமும் நமக்கு தாங்க.
இது நல்ல அரிய வாய்ப்பு, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இங்கே சைட்டே கிட்டத்தட்ட 6 லட்சம் 7 லட்சத்துக்கு போயிட்டுருக்குது. இதோ இப்போ கட்டின பில்டிங்கு, ரூம்ஸ் கட்டியிருக்காங்க. ஒரு பெட்ரூமு, உள்ள ஒரு பெட்ரூமு, இந்த பக்கம் கிச்சன் எடுத்திருக்காங்க. கீழே 2 வீடு வாடகைக்கு விட்டுலாங்க. மேலே கூட நம்ம இருந்துக்கலாம். வாடகைக்கு ஒரு மாதிரி தான் கட்டியிருக்காங்க. அது போக கீழேயும் 2 பாத்ரூம் வந்துடுது. நீட்டாக இருக்குங்க வீடு. டைல்ஸ்லாம் போட்டு கதவு மட்டும் வச்சா போதுங்க, மற்றபடி எது வேணால். கிச்சன் பாருங்கள், நீட்டாக தான் வச்சுருக்காங்க கஸ்டமர். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நீட்டாக இருக்குங்க. ஒரு லோ பட்ஜெட்டில், ஏன்னா ஒரு 20 லட்சம் 20 லட்சத்துக்கு மேலே எனக்கு நீட்டான வீடு வேணும், அது இடத்தோடு இருந்தால் இன்னும் எனக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு அருமையான சைட்டு. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பில்டிங் எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. எல்லாமே செக் பண்ணிட்டோம். எங்கேயும் விரிசல் விடலை, நீட்டாக வச்சுருக்காங்க. எடுத்து ஒரு சின்ன ரெனோவேட் பண்ணி நீட்டாக வச்சிங்கன்னா போதும். இந்த 1.5 சென்ட் இடம் நமக்கு ஃப்ரீங்க. வீடு வாங்கினா 1.5 சென்ட் இடம் ஃப்ரீங்கிற மாதிரி நல்லா வச்சுருக்காங்க. எல்லாமே மீடியம் சைஸ் பெட்ரூம் மட்டும்தான். ரொம்ப லார்ஜ் கிடையாது, ரொம்ப சின்னதும் கிடையாது, ஓரளவுக்கு இருக்குங்க. 10க்கு 9, 10க்கு 8 அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் நல்லா இருக்குங்க. ஒரு கூட்டு குடும்பமாக வாழ்கிறவங்களுக்கு ஏற்ற இடம் சூப்பராக இருக்குது. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம இதை கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து 25 லட்சம் கஸ்டமர் கேட்குறாங்க. நெகசபிள் தான். நேரில் வாங்க, கம்பல்சரி அனுசரித்து கொடுத்துடலாம். இந்த வீட்டுக்கு நாங்கள் லோனும் வாங்கி கொடுத்துடலாங்க. 15-16 லட்ச ரூபா கேரண்டியாக லோன் வாங்கி தந்துறேன். 20 லட்ச ரூபா கூட இந்த வீட்டுக்கு எலிஜிபிள் இருக்குது. உங்களுக்கு ப்ரொஃபைல் தெளிவாக இருந்தால் 20 லட்ச ரூபா கூட வாங்கி தரேங்க. ஆடு மாடு கோழி அந்த மாதிரிலாம் வளர்க்குறதுக்கு ஏற்ற அருமையான இடம் இருக்குது. வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நல்லா இருக்குங்க. இது தடங்க, இப்படி தான் தடம் போகுது. நல்லா இருக்குங்க சைட்டு. ஒரு 300-400 வீடு இருக்குங்க. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.